மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. சிவாய நமங்க. கோவையில் நம்ம வர மே 11ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு யாகம், அதாவது ஒரு யாகம் பண்ணாவே அதற்குண்டான பலன்கள் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கான யாகம் அப்படிங்கிறது 3000 யாக குண்டங்கள், அதாவது ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனி யாக குண்டமாக 3000 நபர்கள் கலந்து கொண்டு அந்த யாகத்தை நம்ம நடத்த திட்டமிட்டிருக்கோம். அது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவையில் தொண்டாமுத்தூர் அந்த வழியாக வரும்போது தேவராயபுரம் பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தில் Anisham garden, DRD Anisham garden அப்படிங்கிற இடத்துல அந்த நிகழ்வு புல்லா கவுண்டன் புதூரில் நடக்குது. இந்த யாகத்தினுடைய பயன்கள் என்ன, எதற்காக ஒரு யாகம் பண்ணாவே போதும், எதற்காக 3000 யாக குண்டங்கள் போட்டு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பஞ்சபூதங்கள் என்னன்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யாகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 5 பஞ்சபூதங்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம அந்த சக்திகளை அங்கே கொண்டு வர வச்சு நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன விஷயத்தை நம்ம கடவுள்கிட்டையும் அந்த குரு பகவான்கிட்டையும் நம்ம கேட்குறோமோ அந்த விஷயத்தை நம்ம அங்கே அடைஞ்சே தீரணும், அந்த வேண்டுதலை நம்ம பெற்றே தீர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யாகம். அது ஒன்றும் இல்லை, இந்த யாகத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த சமித்துக்கள், அந்த செங்கல் முதலான மூலிகைகள் இதெல்லாம் என்னென்னா நீர் சக்தியினுடைய வெளிப்பாடாக நம்ம அங்கே பயன்படுத்துகிறோம். அங்கு பயன்படுத்தக்கூடிய திரவங்கள், எண்ணெய் இதெல்லாம் என்னது, நீர் சக்தியினுடைய வெளிப்பாடு. அங்கு எரியக்கூடிய நெருப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு சக்தியினுடைய வெளிப்பாடாக அங்கே நடக்கும். அங்கே நம்ம புரோகிதர்கள் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகள், அது காற்று சக்தியினுடைய வெளிப்பாடு. இது நாளும் அங்கே நடக்கும்போது நம்ம எல்லாருமே என்ன பண்ண போகிறோம், கூட்டு பிரார்த்தனையாக நமக்கு என்ன வேணுமோ அந்த குரு பகவான் கிட்டையும் நம்ம எல்லாம் வல்ல சிவன் கிட்டையும் நம்ம வேண்ட போகிறோம். அப்படி வேண்டும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரபஞ்ச சக்தி அழகா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அது அப்படியே அங்கே பழிக்க போகுது. இதை கண்கூடா நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இந்த மந்திரங்களுக்கு இதுக்கெல்லாம் வலிமை இருக்கா அப்படிங்கிறதுக்கு மாசரு இ மோட்டோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், அவர் ஒரு சயின்டிஸ்ட்ல அவர் ஆராய்ச்சி பண்றார். என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 கண்ணாடி குடுவையில் என்ன பண்றாரு, அந்த திரவங்களை எடுத்துக்கிறார், தண்ணியை எடுத்துக்கிறார், சாதாரண தண்ணியை எடுத்துக்கிறார். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அறையில வச்சுறார். ஒண்ணுல அன்பு அப்படின்னு எழுதுறார், இன்னொன்னுல வெறுப்புன்னு எழுதுறார், இன்னொன்னு கோபமான வார்த்தையில் இருக்கிற அந்த மாதிரி விஷயத்தை எழுதுறார். டெய்லியும் ஒரு 10 நிமிஷம் அந்த தண்ணிக்கு முன்னாடி போய் அவர் அன்பு அப்படின்னு எழுதியிருக்கிற தண்ணிக்கிட்ட அன்பான வார்த்தைகளா பேசுறது. அதே மாதிரி வெறுப்புன்னு எழுதிக்கிற தண்ணிக்கிட்ட போய் வெறுப்பான வார்த்தைகளா பேசுறது. கோபம்னு எழுதியிருக்கிற தண்ணிக்கு முன்னாடி போய் கோபமான வார்த்தைகளை பிரயோஜனப்படுத்துறது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 21 நாள் கழிச்சு அதை ஐஸ் கட்டியா ஃப்ரீஸ் பண்ணி அதனுடைய மூலக்கூறுகள் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமா அவருக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த அன்பான வார்த்தைகள் பேசின அந்த தண்ணியினுடைய மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா வைரம் மாதிரி ஜொலிச்சுதான். அந்த மூலக்கூறுகள் வைரம் மாதிரி ஜொலிச்சுதான். இதை நெகட்டிவான வார்த்தைகள் பேசின தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கருவழிஞ்சு போய் ஒரு பேய் பிசாசு மாதிரி தெரிஞ்சுதான். இந்த கோபமான வார்த்தைகள் பேசின அந்த தண்ணிக்கு மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா அப்படி அந்த ஒரு அது ஒரு விதமான அழுக்கடிஞ்சு போய் பாலடைஞ்சு போய் அந்த மூலக்கூறுகள் தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா என்னன்னா, என்ன வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த வார்த்தைகள் என்ன இருக்குது, ஏத்தமா இருக்கிற தண்ணியில பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னு அந்த மாசுரு ஈமோட்டோங்கிற விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, நம்ம ஒரு நல்ல மந்திரங்களை நம்ம ஜபிக்கும் போது என்னங்க ஆகும், நமக்குள்ளே 80% தண்ணியாகவும் ரத்தமாகவும் தான் இருக்கு. அப்போ எல்லா வியாதிகளுக்கும் நம்ம உடம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம்னா, நம்ம கூட வரக்கூடிய கவலைகளும் மற்ற விஷயங்கள் தான் காரணம். அதனாலதான் மந்திரங்கள் தொடர்ந்து என்ன பண்ணணும், சிவநாமத்தையாகட்டும் கடவுளுடைய மந்திரங்களை தொடர்ந்து ஜபிக்கணும் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த யாக குண்டத்துல 3000 நபர்கள் நம்ம சேர்ந்து இந்த யாகம் செய்யும் போது அந்த மந்திரங்களுக்கு உண்டான வலிமை நமக்கு என்னன்னு நமக்கு புரியும். அப்போ நம்ம என்ன வேண்டுறோமோ அதெல்லாமே அங்க ரொம்ப அற்புதமா நடக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு சொர்க்கத்தையே அந்த இடத்துல பார்க்குற மாதிரி இருக்கும். 3000 நபர்கள் இருந்து யாகம் பண்ணும்போது அத்தனை பேர்த்தினுடைய பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே கிடைக்கும்போது ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்கும். இதற்காக நம்ம எல்லாமே ஒரு டீமாக இருந்து கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய விஷயத்தை நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு உண்டான கட்டணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழா குழுவினர் ரொம்ப குறைவாக வச்சிருக்காங்க. ஒரு நபருக்கு வெறுமனே 120 ரூபாய் அப்படின்னு வச்சிருக்காங்க. 3 பேர் கொண்ட குடும்பத்தில் அவங்க கலந்துக்கிட்டாங்கன்னா 300 ரூபாய் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
இது எல்லாமே ஒவ்வொரு குண்டத்துக்கும் 500லேருந்து 1000 ரூபாய் வரைக்கும் கூட செலவாகும். ஆனால் நம்முடைய பக்தர்களும் விழா குழுவினரும் அதெல்லாம் மற்றவங்க கிட்ட டொனேஷனாக வாங்கி நம்ம கலந்துக்கக்கூடிய பார்ட்டிசிபெண்ட்டுக்கு, அந்த பக்தர்களுக்கு ரொம்ப கம்மி விலையில கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதனுடைய பலன்கள் அப்படிங்கிறத நேரடியாக பார்க்கலாம். குரு பகவான் நமக்கு என்னென்னலாம் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சாயந்தரம், அது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வருது. சாயந்தரம் 8:48 மணிலேருந்து இரவில் சித்ரா பௌர்ணமி வருது. நம்ம யாகம் முடிச்சு பூர்ணாகுதி செய்யும்போது அதே நேரம் வந்துடும். அப்போ பௌர்ணமியினுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும். அதனால யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, கோவையில் இருக்கக்கூடிய மக்களாகட்டும், உங்கள் வாழ்க்கையிலே நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த குரு பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்களாம் கலந்துக்கணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வளமும் எல்லா செல்வமும் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதரை பிரார்த்தனை செய்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறோம். சிவாய நம. இந்த நிகழ்வு குரு பெயர்ச்சி மகா யாகமானது வரக்கூடிய மே மாதம் 11ஆம் தேதி மாலை 3 மணி முதல் 9 மணி வரை பல கலை நிகழ்ச்சிகளும் அங்கே நடக்க இருக்கு. நம்ம கோவையினுடைய வள்ளி கும்மியாகட்டும், நம்முடைய குச்சி ஆட்டம் ஆகட்டும், இந்த மாதிரி பல கலை நிகழ்ச்சிகள் கலைஞர்கள் அதில் கலந்துக்க இருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வாக இருக்கும். மாலை 3 மணி முதல் இரவு 9 மணி வரைக்கும் இரவு அன்னதானத்தோடு நடக்கும். அதனால் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நம்மளுடைய டிஆர்டி அனிஷம் கார்டன் புல்லா கவுண்டன் புதூரில் தேவராயபுரம் பஞ்சாயத்தில் நீங்கள் எல்லோரும் வரக்கூடிய 11ஆம் தேதி ஒன்று கூட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம.